General Shift மட்டும் ரன் ஆகக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நியூமரிக் அப்படின்ற நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கும்போது யூபிஎஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா General Shift மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் நமக்கான வேலை நேரமாக இருக்கும். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். ஐடிஐயில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் மற்றும் ஒயர்மேன் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இ மற்றும் இசி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது டேக் ஹோம் சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்றத இவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தால் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஐடிஐ முடித்தவங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் கேஷுவல் லீவ் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு பன்னெண்டு நாட்கள் இருக்கும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் நமக்கான ஒர்க்கிங் நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சண்டே நமக்கு கம்பல்சரியாக விடுமுறையாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நாவலூர் செம்மஞ்சேரி நியர்பை ஏஜிஎஸ் சினிமா அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க சென்னையில். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.